என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளுக்கு என் அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் பொறியாளர் சா Thiruma Eroni, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர், திருச்சி. நமது தேசிய போராளி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களின் ஆணைக்கு இணங்க ஜூன் இருபத்தி நாலு பூரண மது ஒழிப்பு போராட்டம் தமிழகம் தழுவிய மாபெரும் போராட்டம் எழுச்சி தமிழர் அண்ணன் அறிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம் அருந்தி நாற்பதுக்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் பலியானார்கள். இளம் குழந்தைகள், கணவனை இழந்து தவிர்க்கும் தாய்மார்கள் சிந்திய கண்ணீர் இரத்த கண்ணீராக தமிழகமே மாறியது. பலியானவர்களை அண்ணன் எழுச்சி தமிழர் நேரில் சென்று விசாரித்து இந்த மது ஒழிப்பினை முற்றிலுமாக கொண்டு வருவதற்கு தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டம் அறிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு நேரில் சென்று ஆறுதல் கூறியும் இந்த மது பழக்கத்திற்கு அடிமையாக்கி வைத்திருக்கும் ஆதிக்க வர்க்கத்தினருக்கும் சாட்டையடி கொடுக்கும் வகையில் முழு பூரண மதுவிலக்கு அறிவித்துள்ளார். அண்ணன் எழுச்சி தமிழர் அறிவித்தபடி ஜூன் இருபத்தி நாலாம் தேதி ஒட்டுமொத்த சிறுத்தைகளும் ஆர்ப்பாட்ட களத்தில் இருக்கும். மது வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு என்ற பழமொழி போன்று எழுத்து வடிவத்தில் ஒட்டி வைத்தால் போதாது. மது வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு என்பதை மக்கள் உணர்ந்து மது அருந்தாமல் குடும்பத்தினை பாதுகாத்திட பாடுபடுவோம். பலியானவர்களின் குடும்பத்திற்கு மிக பெரிய இழப்பீடு காலத்திற்கும் எதிர்பாராத அளவிற்கு இந்த ஒரு விஷசாராய சாபக்கேடு நிகழ்ந்துள்ளது. சிறிய குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அழுது ஒரே ஒப்பாரி ஓலமாக கள்ளக்குறிச்சி மாவட்டமே மாறியுள்ளது. அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் அறிவித்தபடி பூரண மதுவிலக்கு கொண்டு வருவதற்கு ஜூன் இருபத்தி நாலு ஆர்ப்பாட்டம் அறிவித்து கண்டனத்தை தெரிவிக்க உள்ளார். மக்களின் பாதுகாப்புக்காகவே அண்ணன் எழுச்சி தமிழர் களமாடுகிறார். கடந்த இரண்டு மூன்று நாட்களாகவே தொடர்ந்து கள்ளக்குறிச்சியில் நடந்து வரும் இந்த துயர சம்பவத்திற்கு அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் நேரில் சென்று பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறி வருகிறார். மேலும் மக்களின் நலன் கருதி பூரண மது விலக்கு தமிழகத்தில் மட்டுமின்றி இந்திய தேசத்தில் மதுவை ஒழிப்போம், நலமான வளமான பாரதத்தை உருவாக்குவோம், இந்திய தேசத்தை உருவாக்குவோம், வலுவான தமிழகத்தை உருவாக்குவோம் என்ற சிந்தனையில் தொடர்ந்து களமாடிடுவோம். மக்களின் பாதுகாப்புக்காகவும் மக்களின் நலனுக்காகவும் இந்த ஆர்ப்பாட்டத்தை கையில் எடுப்போம். சிறுத்தைகள் அனைவரும் அணிதிரளுவோம், ஒன்றாய் இணைவோம், பயணங்களை மேற்கொள்வோம். இனி மதுபான கடையே வேண்டாம் என்று முற்றுப்புள்ளி வைப்போம். நாம் அழிவது மட்டுமின்றி நம் குடும்பத்தை நடுரோட்டில் விட்டுவிடுகிறோம். ஆகவே மது நாட்டுக்கு மட்டுமல்ல நமது குடும்பத்திற்கும் கேடு. நமது வாரிசுகளை கவனத்தில் எடுத்துக்கொண்டு நமது பிள்ளைகள் நடுரோட்டில் நின்றுவிடும் என்ற எண்ணத்தை கையில் எடுத்துக்கொண்டு இந்த மதுவை அருந்தாமல் மது வேண்டாம் என்று எண்ணத்தில் மக்கள் நாம் எடுத்துக்கொண்டால் மிகவும் குடும்பம் மட்டுமல்ல நாடும் வளரும், நமது பிள்ளைகளும் நல்ல வளர்ச்சிக்கு செல்வார்கள். விடுதலை சிறுத்தையின் கோரிக்கையாக உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். மது அருந்த வேண்டாம் நண்பர்களே, தோழர்களே, சகோதரர்களே, அப்பாமார்களே, அண்ணன்மார்களே. மது நமது வீட்டுக்கு முதலில் கேடு. நமது பிள்ளைகளின் வளம் காப்போம், நமது குடும்பத்தை காப்போம், மதுவை ஒழிப்போம். மதுவினால் பாதிக்கப்பட்ட குடும்பம் நடுரோட்டில் உள்ளது. இழப்பு ஏற்பட்ட பின் எந்த ஒரு இதையும் நம்ம சரிப்ப செய்ய முடியாது. ஆகவே இந்த மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு. மக்களின் பாதுகாப்புக்காகவே மதுவை ஒழிப்போம். முழு மது விலக்க மசோதாவை ஏற்படுத்தி கொடுக்க தமிழக அரசுக்கும் மத்திய மாநில அரசுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கோரிக்கை வைக்கும். விடுதலை சிறுத்தையின் கோரிக்கையை ஏற்று பூரண மது விலக்கை அறிவித்திட, மதுவில்லாத தமிழகமாக அறிவித்திட ஐயா தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் முதல்வர், தமிழக முதல்வர் ஐயாவை மிக தாழ்மையுடன் இருக்கரம் பணிந்து கேட்டுக்கொள்கிறோம். ஒட்டுமொத்த மக்களின் பாதுகாப்புக்காக, நலனுக்காக இந்த திட்டத்தை உடனே அறிவித்திடுங்கள். விடுதலை சிறுத்தை கட்சி மாபெரும் போராட்டத்தை முன்னெடுக்கும். மக்களின் பாதுகாப்புக்காக பாடுபடும். அயராது தொடர்ந்து உழைத்திடுவோம். களத்தில் களமாடிடுவோம். அண்ணன் எழுச்சி தமிழரின் வழியில் களமாடிடுவோம். களம் காணும் சிறுத்தையாக களமாடிடுவோம். இளம் சிறுத்தையாக களமாடிடுவோம். தொடர்ந்து பயணங்களை மேற்கொண்டிருப்போம். மக்களுக்காகவே நாங்கள், மக்கள் பணிக்காகவே நாங்கள். விடுதலை சிறுத்தைகள் அடுத்த கட்டத்தின் பாய்ச்சலுக்கு தயாராக உள்ளது. மக்கள் பிரச்சனையை கையாளுவோம். அனைத்து மக்களின் பிரச்சனைகளுக்காக போராடுவோம். விளிம்பு நிலை மக்களுக்காக போராடுவோம். பாதுகாத்திடுவோம். அண்ணன் எழுச்சி தமிழன் கொள்கை முழங்க களத்தில் களமாடிடுவோம். தேசிய போராளி தலைவர் ஆணைக்கிணங்க அனைத்து சிறுத்தைகளும் ஜூன் இருபத்தி நாலு மது ஒழிப்பு போராட்டத்திற்கு களத்தில் நிற்போம், களமாடிடுவோம். உங்களில் குரலாக, விடுதலை சிறுத்தையின் குரலாக இந்த பதிவை நான் இடுகிறேன். எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க மதுவை உலர்த்திடுவோம். மதுவிலா தமிழகமாக மாற்றுவோம். வளரும் தமிழகமாக மாற்றுவோம். ஜெய் பீம். வாழ்க அம்பேத்கர். அண்ணன் எழுச்சி தமிழர் வாழ்க.